ஐயா Dr parivendhar அவர்களை வணங்கி, இங்கே ஜக்கம்மாவை கும்பிடுகின்ற இந்த ஊர் மக்கள் எதிரே ஜக்கம்மா கோவில் இருக்கே என்று சொன்னார்கள். அந்த ஜக்கம்மாவை வணங்கி என்னுடன் வந்திருக்கின்ற இந்திய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் திரு ஜெயசீலன் அவர்களே, இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற நெல்லை ஜீவா அவர்களே, எஸ் எஸ் வெங்கடேசன் அவர்களே, திரு ஆனந்த முருகன் அவர்களே, திரு இளவரசி அவர்களே மற்றும் இந்திய ஜனநாயக கட்சியின் ஏனைய பொறுப்பாளர்களே, இந்த ஊர்ல நான் வந்து நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்தேன். அதுக்கு முன்னால திருவேங்கடம் என்ற பகுதிக்கு நம்ம சகோதரர் ஜீவா அவர்கள் என்னை அழைத்து சென்றார். அந்த கூட்டத்தை பார்த்தேன். இந்த நாட்டின நாய்கள், அந்த நாய்கள் வளர்ப்போர் சங்கத்தினரை சந்தித்தேன். அவர் குறைகளை கேட்டேன். அதோட விடலை, அங்கிருந்து இது எல்லா இடத்துலையும் பரவி இருக்கிறத கண்டுபிடிச்சு நாங்க எல்லா ஊர்லயும் அந்த சங்கத்தோட தொடர்புல இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, நாலு மாசத்துக்கு முன்னாடி இதே இடத்துல உங்கள பல பேரை நான் சந்திச்சிருக்கேன். அன்னைக்கு நான் வந்து சொன்னேன், உங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் உங்கள் முன் வருவார் என்று சொன்னேன். சும்மா வர்றாருன்னு சொல்லல, உங்கள் பிரச்சனையை பாராளுமன்றத்தில் பேசுவார் என்று சொன்னேன். பேசுனா பிரச்சனை முடிஞ்சு போச்சா? இல்ல, ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண முயற்சித்துக் கொண்டிருக்கின்றோம். அதற்கு நம்மளுடைய ஒற்றுமை எப்பவும் இருக்கணும். ஐயாவை பத்தி நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. உங்கள் பாராளுமன்றத்துல இன்னைக்கு ஐந்து ஆண்டுகள் இப்ப முடிய போகுது, இன்னைக்கு தேர்தல் வரப்போகுது. இந்த ஐந்து ஆண்டு சாதனையை உங்களுக்கெல்லாம் ஒரு புத்தகமாக போட்டு அவர் வெளியிட்டிருக்காரு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இல்ல இந்திய அளவில் இருக்கக்கூடிய எத்தனை எம்பிக்கு வந்து தான் செய்தவற்றை புத்தக புத்தகமாக வெளியிட முடியும்? சிந்திச்சு பார்க்கணும்,
கூட்டம் முடியிற கூட்டம் முடியும் போது புத்தகம் எல்லாருக்கும் கொடுக்குறோம். ஐயாயிரம் புத்தகம்.
சிந்திச்சு பார்க்கணும்.
உங்களுக்கு சில பேருக்கு அதிர்ஷ்டம் இருக்கும், சில பேருக்கு உழைப்பு இருக்கும். ஐயாவிடம் இருப்பது உழைப்பு, அதிர்ஷ்டம் அல்ல. ஏன் சொல்றேன்னு கேளுங்க. ஐயா அவர்கள் இதே தொகுதியில இதற்கு முன்னால் போட்டியிட்டார். அன்று நல்ல வாக்குகள் பெற்றார், ஆனால் ஜெயிக்கல. அடுத்து பாராளுமன்றத்திலே குறைந்தது இரண்டரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயித்தார். ஆனா கொரோனான்ற ஒரு வியாதி வந்தது. கொரோனா காலத்துல வீட்டை விட்டு யாரும் வெளியே வர முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நாம் ஜெயித்த தொகுதிக்கு ஏதாவது செய்ய வேண்டும், சொன்னதை செய்ய வேண்டும், அதுல உறுதியாக இருந்தவர் ஐயா பாரிவேந்தர். அரசாங்கத்துல கட்டுப்பாடு, வெளியில போக கூடாது, வெளியில எங்க போனாலும் முகமுடி அணிஞ்சு போகணும், மக்களை சந்திக்க முடியாது, மக்கள் பிரச்சனையை கேட்க முடியல. அவர் மனம் குமுறியது. உண்மையிலேயே எங்க இருந்தாலும் போன்ல எல்லார் மூலியம் தொடர்பு கொண்டு என் தொகுதிக்கு மட்டுமல்ல தமிழகத்துக்கு என்ன தேவை என்ற கட்சிக்காரர்கள் மூல் மூலமாக தொடர்பு கொண்டு முடிந்தவற்றை செய்தார். ஒரு தொகுதிக்கு தொகுதிக்கு தானே நான் எம்பி, என் தொகுதியை பார்க்கலாமே? இல்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் எங்கே அவரால் என்ன முடிந்ததோ, நம் கட்சிக்காரர்களால் என்ன முடிந்ததோ அதை சிறப்பாக செய்தார். அது வந்து ஒரு கட்சி பணின்னு எடுத்துக்கலாம். நீங்க பாருங்க, இன்னைக்கு அதுல ரெண்டரை வருஷம் போயிடுச்சு, மீதி ரெண்டரை வருஷம் கிடைச்சது. அந்த ரெண்டரை வருஷத்துல முழுமையா இந்த மக்களுக்கு என்ன சொன்னாரோ அதை சிறிதும் தயக்கமின்றி பாதிக்கு மேல சொன்னதை செய்து விட்டார். மீதியை என்ன முடிந்ததோ ரெப்ரசன்டேஷன் சொல்லுவாங்க, போய் அரசாங்க எந்த கட்சிகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் மந்திரி யாராக இருந்தாலும் அவர்கள் யார் என்று யோசிக்காமல் அவ உங்களுக்காக உங்கள் பிரதிநிதியாய் அவர் முன் போய் நின்றவர் ஐயா பாரிவேந்தர். உங்க ஊர்ல தண்ணி இல்லையா, தண்ணிக்கு ஏற்பாடு செய்கிறேன். உங்கள் ஊர்ல மருத்துவமனையா செய்து கொடுக்கிறேன். கோவில் வேண்டுமா செய்து கொடுக்கிறேன். பள்ளி கல்லூரியிலே கிளாஸ் ரூம் பத்தலையா செய்து கொடுக்கிறேன்.
என்ன வேண்டும் சொல்லுங்கள், என்னால் முடிந்தவரை அல்ல முழுமையாக செய்து கொடுக்கிறேன் என்று முயற்சித்து சாதித்து காட்டியவர் ஐயா பாரிவேந்தர். ரயில்வே திட்டத்தை கூட பல ஆண்டு கால கிடப்புல இருந்தது. அந்த திட்டத்தை கையில் எடுத்தார். இன்னைக்கு பல முறை அதை முடியாதுன்னு கிடப்புல போட்டுட்டாங்க. நாங்க வரும்போதெல்லாம் கேட்பாங்க, மக்கள் கேட்பாங்க, பெரம்பலூருக்கு ரயில் பாதை இல்லை, வியாபாரம் பண்ண முடியலன்னு. அதை திருப்பி தூசி தட்டி எடுத்திருக்கிறார். முடியாது என்று சொன்னவரை, ரயில்வே துறை அமைச்சரை, இல்லை இது வணிகமாக பார்க்காதீர்கள், வாழ்வாதாரமாக பாருங்கள் என்று சொன்னார். அவருக்கெல்லாம் தொலைநோக்கு பார்வை. அவர் நிறைய சாதிச்சிருக்கார். அவர் சாதனையை சொல்லணும்னா எனக்கு எத்தனையோ நாள் பத்தாது. நான் உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப நேர்மையான மக்கள். நான் பார்த்துருக்கேன். நான் பார்த்துட்டு தான் போய் ஐயாட்ட சொன்னேன், அப்பா நீங்க இந்த மாதிரி வந்து பார்க்கணும், இந்த மாதிரி ஒரு நல்ல உத்தம மக்களை நீங்க எங்க தேடினாலும் கிடைக்காது. நமக்கு ஆண்டவன் புண்ணியத்துல எல்லாம் இருக்கு, நம்மளால முடிஞ்சதை அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு. அப்போ ஐயா அவர்கள் சிறிதும் தயக்கமின்றி வர சொல், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார். அதுதான் டெல்லிக்கு போன கதை. உங்கள பல பேர் இருக்கிறீங்க. இங்க எல்லாம் பேசும்போது இந்த சமுதாயம் எவ்வளவு அன்பிற்கும் பாசத்திற்கும் கட்டுப்பட்டதுன்னு சொன்னீங்க. நான் ஒற்றுக்கொள்கிறேன். இந்த சமுதாயம் மேலேற வேண்டும், இளைஞர்கள் படிக்க வேண்டும், வேலை வாய்ப்பு வர வேண்டும், தொழிற்சாலைகள் வர வேண்டும், உங்கள் வியாபாரம் பெருக வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும். அப்படின்னா நீங்கெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே கட்சி இந்திய ஜனநாயக கட்சி. ஏன் சொல்றேன்னா பாருங்க, ஒரு மாநாடு வச்சா எல்லாம் ஏதோ பல பேர் வைப்பாங்க. ஐயா வச்சிருக்காங்க பாருங்க, தேசம் காப்போம் தமிழை வளர்ப்போம். தேசமின்றி நாம் இல்லை, தமிழின்றி நாம் இல்லை. அப்போ தேசத்தையும் தமிழையும் கனெக்ட் பண்ணிட்டாரு. அவருக்கு சின்ன வயசுல இருந்து ஏதாவது ஒரு சிந்தனை மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற ஒரே எண்ணம் மட்டும்தான் அவர் மனசுல இருக்கும். அதனால இந்திய ஜனநாயக கட்சி. இன்னைக்கு பல மக்கள், பல கட்சிகள் சொல்றேன், ஏன் மக்களை சொல்லணும், சமுதாயத்தை பிரித்து ஆள்கின்றார்கள்.
பிரச்சனைக்கு உள்படுத்துறாங்க. படிக்கிற பசங்க மேல கேஸ் வாங்கி தர்றாங்க, பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு குடும்பத்துல ஒரு நிம்மதியான தூக்கமின்மை பண்றது இந்த பிரிச்சாலும் தத்துவத்தை பயன்படுத்துறதுனால. அதெல்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இல்லாம எம்மதமும் சம்மதம், எல்லா ஜாதியும் ஓரினம்னு சொல்ற ஒரே இந்திய ஜனநாயக கட்சி. பசங்களுக்கு தேவையோ இளைஞர்களுக்கு தேவையோ என்ன தேவை நமக்கு? வாழ்வில் ஒருவன் படித்து விட்டால் ஒரு சமுதாயம் உயர்ந்து விடும், ஒரு சமுதாயம் உயர்ந்து விட்டால் ஊர் உயர்ந்து விடும், ஊர் உயர்ந்து விட்டால் நாடு உயர்ந்து விடும். இவ்வளவுதான். உங்க ஊர்ல ஒருத்தர் சிங்கப்பூர் போனாருன்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னா மலேசியா போனாருன்னா அந்த நீங்க போய் அந்த கிராமத்துல பாத்தீங்கன்னா எத்தனை பேர் போறாங்கன்னு பாருங்க. ஒருத்தர் கல்வியில சேர்றாரு, இன்ஜினியரிங் படிக்கிறாருன்னா இன்ஜினியரிங் படிப்பாரு, மருத்துவம் படிக்கிறாங்கன்னா படிக்க சில பேர் அதை பார்த்து போறாங்க. இதெல்லாம் இன்னைக்கு சாத்தியம் சாத்தியமாகணும்னா இந்திய ஜனநாயக கட்சி மட்டும்தான். நீங்கெல்லாம் இங்கே ஐயா பேச இருக்கிறதுனால நிறைய பேசலாம். உங்களெல்லாம் பார்த்ததுல எனக்கு நிறைய பேசணும்னு தோணுது. இருந்தாலும் நேரம் கருதி உங்களையெல்லாம் ஒரு அழைப்பு மட்டும் விடுறேன். அழைப்பு இல்லை, இது உங்கள் வீட்டு. உங்கள் வீட்டு இப்ப எப்படி ஒன்று சேர்ந்திருக்கீங்க? யார் உங்களை ஒன்று திரட்டினா? ஒன்றும் இல்லை, உங்களிடமாக நீங்கள் நீங்களாக வந்திருக்கிறீங்க. அது மாதிரி இந்திய ஜனநாயக கட்சியின் தேசம் காப்போம் தமிழை வளர்ப்போம் மாநாட்டுக்கு நீங்களா வரணும்.